Aadhi Andham TV நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக மாதா மாதம் ஏன் டெய்லியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி பலன் பார்க்குறது வழக்கமாக இருக்குது. இது நம்ம வந்து யாரையும் ஏன் பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது. பார்க்குறது நல்லது கெடுதல் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனோட விருப்பம். அதனால் ராசி தெரிஞ்சுக்கிட்டு எது செய்தாலுமே வந்து நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறது நல்ல விதம் தான். ஆதி காலத்துலேருந்து அது பழக்கத்தில் இருந்துகிட்ருக்கு. நல்லவர்கள் செய்யாததை நாள் நட்சத்திரம் செய்யும் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்குது. அதனால் நாம் நாள் நட்சத்திரம் பார்க்குறது மிகவும் சிறப்பானது தான், தேவையான அளவுக்கு மட்டும். இரண்டாயிரத்தி பத்தொம்போது மே மாதம் ராசி பலன் விருச்சிக ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். மேஷ ராசிக்கும் அவர் அதிபதி, விருச்சிக ராசிக்கும் அவர் அதிபதி. ஆக விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் ஏழாம் வீட்டில் மே மாதம் ஏழாம் தேதி முடிய ரிஷபத்தில் இருக்கார். மே ஏழுக்கு அப்புறம் அவர் மிதுனத்துக்கு போகிறார். இப்போ நமக்கு என்ன வேணும்? ராசிநாதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவான் செவ்வாய் தான். அவர் ஏழாம் தேதி முடிய அற்புதமான நிலை ஏழில் இருக்கார். அப்போ மே ஏழு முடிய நிறைய விவாகங்கள், திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். திருமணம் சார்ந்த அதை சார்ந்த பணிகள், பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, இந்த மாதிரியான ஜாதக பார்க்கறது, பொருத்தம் வர்றது, அதற்கு வேண்டிய உபகரணங்கள், பொருள்கள் வாங்குறது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே ஏழாம் தேதி ரொம்ப அற்புதமாக ஏழாம் தேதி முடிய அற்புதமான நாட்கள். சரி, வீடுகள் நிலங்கள் வாங்குறது, அக்ரிமெண்ட் போடுறது, நிலம் வாங்குறதுக்கு நிலம் பார்க்க போகிறது, சைட் பார்க்க போகிறது, இந்த மாதிரியான விவரங்கள். பூமி நாயகன் செவ்வாய், அது ஒரு பக்கம். மருத்துவ ரீதியாக சில விதமான அனுகூலமான காலங்கள்லாம் நமக்கு வேணும் இல்லையா? எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து நோய்ங்கிறது தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு. அப்போ அது அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மருத்துவ ரீதியான நல்ல ஆலோசனைகள், அதற்கான நல்ல முடிவுகள்லாம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி விட செவ்வாயினால் தரப்படும். ஆகையினால அந்தந்த வயதில் இருக்கிறவர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த தேதிகளை உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்காகத்தான் நாங்கள் அதை குறிப்பிடுறோம். ஆகையினால இப்போ நம்ம நிலம் வாங்குறோம் சார், வீடு வாங்குறோம் சார், வாங்கின நிலத்தில் வீடு கட்டலான் இருக்கோம், பூமி பூஜை போடலான் இருக்கோம், மருத்துவ ரீதியாக நாங்கள் சில விதமான முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு, மருத்துவ ரீதியான சோதனைகள்லாம் போகணும், இதெல்லாம் ஏழாம் தேதிக்குள்ளே முடிச்சுக்கணும். அதுக்கடுத்தது இந்த இந்த லக்ன ரீதியாக இருக்கக்கூடிய, ராசி ரீதியாக இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் நம்ம எந்த காலகட்டத்தில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான ராசி பலன்களை நாங்கள் சொல்கிறோம். ஆகையினால இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அற்புதமான பலனை மேச ராசிக்கு தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம வந்து விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் செவ்வாய் அதிபதியாக இருந்து நம்ம விருச்சிகத்திலிருந்து நம்ம ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் தேதி முடிய, ஏழாம் தேதிக்கு மேலே என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் புதனோட வீட்டில் எட்டாம் வீட்டில் போயிடுவார். பொதுவாக செவ்வாய் எட்டில் இருக்கிறது அவ்வளோ சாதகம் இல்லை அப்படிங்கிறது. எட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஆகையினால புதன் வீட்டில் போகும்போது லக்னத்துக்கும் ஆறுக்கும், அதாவது ராசிக்கு ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கும் மேஷ ராசியும், ராசியிலிருந்து ஆறாம் வீடு மேஷ ராசி, மேஷ ராசியிலேருந்து எட்டாம் வீடு விருச்சிக ராசி. ஆகையினால இதில் இருக்கக்கூடிய விவகாரங்கள் எதிர்பாராத விதமாக சில அசௌகரியங்கள்லாம் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால ஏழாம் தேதிக்குள்ள சார் ஏழாம் தேதிக்கு மேலே எங்களுக்கு நிறைய எல்லாம் வர வேண்டியிருக்கு, நாங்கள் சார் செய்யலாம். கவனமாக மற்ற உங்களுடைய ஜோதிடர்களை அலசி ஆராய்ஞ்சிக்கிட்ட பிறகு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. பொதுவாக ம குடும்பஸ்தானத்தில் இருக்கிற மற்ற கிரகங்கள்லாம் ஒன்றும் பண்ணாத ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, லக்னத்திலே பகவான் இருக்கிறாரு, ரெண்டில் சனியும் கேதுவும் இருக்கிறாரு.
ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயோட கூறுறாரு. சூரிய பகவான் வந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதி முடிய மேஷத்தில் உச்சம் பெறுறாரு. மே பதினஞ்சுலேருந்து முப்பதாம் தேதி வந்து ரிஷபத்தில் சூரிய பகவான் இருக்கிறாரு. அதேமாதிரி சு சுக்கிரனும் புதன் வலுவான நிலையில் இருக்கிறாங்களே சார் அப்படின்னா அவங்கெல்லாம் சாதகம் பண்ணாலும் ராசிநாதனுடைய அமைப்புகள் எவ்வாறாக அமையப்பெறுதோ அந்த மாச ராசி பலன்கிறது ராசிநாதனுடைய அடிப்படையில் தான் அதிகபட்சமான பலன்களை நமக்கு தருவாங்க. ஆகையினால சூரியன் ஏழில் இருக்கிறது கூட ஆறாம் இடத்துல உச்சம் பெறுவதும் ஏழாம் இடத்துல வர்றது கூட அவ்வளோ அனுகூலமாக இருக்காது. அப்போ நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, எந்த நாள் நமக்கு சாதகமான நாளோ அந்த நாளில் சாதகமான பலன்களை முடிவுகள் எடுக்கிறது நம்ம வந்து பழகிக்கணும். அப்படி பழகிக்கும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு நன்மைகள் நடக்கும். இதுதான் இப்போ எல்லாருக்குமே. இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள்லாம் கல்வி சார்ந்த பணியை தொடங்கணும். அப்போ அப்ளிகேஷன் போடுறது இந்த நாளில் போடலாம் ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஒரு ஜாயின் பண்ணலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுக்கு புதன் பகவான் அருமையான நிலையில் இருக்கிறாரு. புதன் எப்போதுமே மறைந்த புதன் நிறைந்த கல்வி செல்வத்தை தருவார். அதனால அவர் மேஷத்தில் இருக்கும்போது சாதகமான மே மாதத்தில் நிறைய அந்த மாதிரியான அனுகூலங்கள் கல்வி சார்ந்த பணிகள் சிறப்பாக அமையும். அப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், வீடு, வாகனங்கள், நிலபலங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஏழாம் தேதிக்குள்ளே முடிச்சிங்கன்னு சொன்னோம். ஆரோக்கியங்கள்லையும் ஏழாம் தேதிக்குள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சரி, ஏழாம் தேதிக்கு மேலே ஏதாவது உடம்பு சரி அதெல்லாம் நார்மலாக இருக்கிறதுக்கெலாம் இல்லை. முடிவுகள் ஏதாவது நமக்கு வந்து பெருசாக எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு மட்டும்தான் இந்த தேதிகள். மற்றபடி வழக்கமாக காய்ச்சல் வருது சார், தலைவலி வருது சார், அதற்கு நான் டாக்டரை பார்க்க வேணாமா இல்லை, அதெல்லாம் வழக்கமாக நீங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் சரி, பெரிய லெவலில் இருக்கக்கூடிய சில விதமான ஆலோசனைகள்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் ஏழாம் தேதிக்குள்ளே பண்ணீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான். அதுக்கடுத்து சூரியன் சாதகம் பரி சந்திரன் இந்த ஜாதகத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதியாக வருவார். அவர் எல்லா இடங்களையும் சாதகமாக இருக்கிறாரு. இப்போ குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்தில் தனம் சொல்லக்கூடிய செல்வம், பொருளாதார மேம்பாடு, எல்லாருக்குமே பொருளாதார மேம்பாடு வேணும். அப்போ பொருளாதார மேம்பாடு எப்படி சார் இருக்கும்? நல்லா இருக்கும். எப்படி நல்லா இருக்கும்? அவர் மூணு ஆறுக்கு வேண்டியவர். சுக்கிரன் எங்கே இருக்காரு? சுக்கிரனுடைய நிலைப்பாடு முதல் தேதி ஆக்சுவலாக வந்து அவருடைய முதல் பதினஞ்சாம் தேதி முடிய நல்ல நிலையில், அற்புதமான நிலையில் பகவான் சுக்கிரன் உச்சம் பெறாரு. திரும்ப மேஷத்தில் வருவார். ஆகையினால சுக்கிரன் சாதகமாக இருக்கிறாரு, புதன் சாதகமாக இருக்கிறாரு, குரு பகவான் சாதகமாக இருக்கார். அப்போ இந்த மூணு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. மற்ற ஏனைய கிரகங்கள் கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த மூணு கிரகம் மூலியமாக நமக்கு என்னென்ன மூணு சுபகிரகங்கள், புதன் சுபகிரகம், அதுக்கடுத்து சுக்கிரன் சுபகிரகம், பகவான் குரு சுபகிரகம், இவங்க எல்லாருமே விருச்சிக ராசிக்கு அமோகமான பலனை தர்றதுக்கு இருக்காங்க. அப்போ நாம் எடுக்க வேண்டிய முடிவு, நமக்கு இருக்கக்கூடிய தசாபுக்திகள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம். பொதுவாக மேசராசி, இது விருச்சிக ராசி மேசராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயோடைய ஆதி ஆதிபத்தியம் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் முடிவு பண்ணும். இப்போ விருச்சிக ராசிக்கு செவ்வாய் ஏழாம் வீட்டில் மே ஏழு முடியும். எட்டில் நம்ம மே ஏழுக்கு அப்புறம் முப்பதாம் தேதி முடிய இருக்கிறதுனால ஏழுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான செயல்களும் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அப்புறம் என்னென்னா நம்ம அடுத்த நம்ம ஜூன் மாதத்துக்கு தான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆகையினால ஏழாம் தேதியிலேருந்து அந்த இருபத்தி மூணு நாளுகளுக்கு செவ்வாயோடைய அனுகூலங்கள் அவ்வளோ சாதகமாக இருக்காது. சரி, இப்போ சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நம்ம கவனமாக இருக்கணும். மே மாதம் எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி காலையில் ஒன்பதரை மணி வரையில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம நாட்களில் பொதுவாக சந்திரன் அஷ்டமம் அப்படிங்கிறது செவ்வாயோட சேர்ந்துருவார். ஏன்னா ஏழாம் தேதியே வந்து செவ்வாய் மாறுறார் இல்லைங்களா? அப்போ எட்டு ஒன்பது பத்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
நார்மலாக இருக்கக்கூடிய எல்லா வேலைகளுக்கும் போகலாம். புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கணும், அவ்வளோதான். வாகனங்களில் கவனமாக போகணும். பிரயாணங்கள் தான் பெரும்பாலும் நாங்கள் வந்து சந்திராஷ்டமத்தை பிரயாணங்களுக்கு தான் அதிகமான ஒரு கவனத்தை நாங்கள் கொடுப்போம். அதனால் பிரயாணங்களை தவிர்க்கிறதோ அல்லது எச்சரிக்கையாக போகிறதோ நல்லது. எப்போ? மே மாதம் எட்டாம் தேதி, மே மாதம் ஒன்பதாம் தேதி, மே மாதம் பத்தாம் தேதி காலையில் பத்து மணி வரையில் அது வரையில் அவங்க சாதகமாக இருந்து வரும். அருகாமையில் உள்ள முருகன் ஸ்தலங்களுக்கு போய் சிகப்பு பூவால் அர்ச்சனை பண்ணலாம், ரொம்ப நல்லது. முடிந்தால் செவ்வாய்க்கிழமையே போகிறது ரொம்ப விசேஷமானது. இது சிறப்பான ஒரு பலனை தரும். அதிர்ஷ்டமான மூணு ஒம்பது அதிர்ஷ்டமான எண்ணங்கள், அதிர்ஷ்டமான எண்கள். அதில் நீங்கள் அதுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறணும்னா அந்த மூணாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் நம்ம சாதகமாக எடுத்துக்கலாம். சிகப்பு தானியங்கள், சிகப்பு வஸ்திரங்களை யாருக்காவது தானமாக தரலாம். இது ரோகஸ்தானத்திலேருந்து விடுபடுறதுக்கு சிகப்பு வஸ்திரம், சிகப்பு தானியம். என்ன துவரை, துவரை என்ன வேணும்? அவர் தான் செவ்வாய்க்கு வேண்டிய. ஏன் சார் விருச்சிக ராசிக்குனா, விருச்சிக ராசிக்கு அனுகூலம் இல்லாத செவ்வாய் ரோகஸ்தானத்திலேருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு நல்ல பிரதிபலகனாக இருக்கும். பிரதி உபகாரம், உபகாரம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரம், நமக்கு உபயமாக இருக்கணுங்கிறதுக்காக பரோபகாரணமாக பண்ணுறது. ஆகையினால இதை செஞ்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு பலனாக அமையும். மே மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேள்விகளை எங்களுக்கு கேளுங்க. கமாண்டில் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுறோம்.